கோவை பெரியநாயக்கம்பாளையம் அருட்பெரும் ஜோதி விநாயகா ஜோதி நிலையம் ஊசி அண்ணன் அவர்களும், பழனி அரங்கநாதன் அபிஜித் விநாயகா ஜோதி நிலையம் சேரன்மாநகரிலிருந்து இந்த நம்ம கிளாஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். 12 மாதம் இந்த கிளாஸ். 12 மாதத்தில் எங்களுடைய அனுபவத்தை உங்களுக்கு நாங்கள் பகிர்ந்து கொடுக்குறோம். நீங்கள் வந்து தனியாக வந்து ஜாதகம் பார்த்து பலன் சொல்லணும். அந்த அளவுக்கு கொண்டு வரதை நாங்கள் முயற்சி பண்ணியிருக்கிறோம். இது வந்து அனுபவ ஜோதிடம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து எங்ககிட்ட வந்து கரெக்டாக 12 மாதம் நீங்கள் வந்துட்டீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச வரை 1000 ரூபா அப்படிங்கிறது வந்து அண்ணன் நான் உத்தரவாதம் கொடுக்குறோம். கரெக்டாக வரணும் ஒன்று. இன்னொன்று வாக்கியம் அப்படிங்கிறது வந்து நான் எடுக்கிறேன். திருக்கணிதம் வந்து அண்ணன் எடுப்பார். இந்த மாதிரி இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா நம்ம எங்கள் இதில் வந்து கலந்து உங்களுக்கு வந்து நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்க. இப்போ அவர் நண்பர் சூரிய ஜெயவேல் வந்திருக்காருன்னா அவருடைய அனுபவத்தை கொடுக்குறாங்க. எல்லாமே அனுபவத்தை தான் கொடுக்க போகிறோம். இதுக்கு வந்து நாங்கள் காசு வசூலிக்க போகிறதில்ல. எல்லாம் வந்து காசுக்காக பண்ணுவாங்க. நாங்கள் காசுக்காக பண்ண கிடையாது. இது வந்து நீங்கள் வந்து எங்ககிட்ட கற்றுக்கிட்டீங்க, நீங்கள் தனியாக ஒரு ஒரு ஜோதிடத்தை ஆரம்பித்து நீங்கள் வெற்றி பெறீங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு முழு திருப்தி. வெற்றி பெறணும். இங்கே வந்தால் நீங்கள் காசு சம்பாதிக்கணும். ஜோதிடத்துக்கு படித்தோம் பார்த்தோம் அப்படின்னு கூடாது. எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, நான் நிறைய ஜோதிடம் பார்த்துட்டேன் அப்படி இப்போ எல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு நாங்கள் வெறுத்து போய் தான் அண்ணன் நானும் செய்கிறோம். அனுபவத்தை நம்ம கற்றுக் கொடுப்போம். நீங்கள் எதா இருந்தாலும் கேட்கலாம். இப்போ வந்து ஒரு இப்போ வாக்கியம் அப்படிங்கிறப்ப வாக்கியத்துக்கு திருக்கணிதத்துக்கு என்ன இருக்குது? நீங்கள் வாக்கியத்தில் சொல்கிறா ஆயிக்கலாம், திருக்கணிதம் ஆயிக்கலாம். ஆனால் வரவங்ககிட்ட வந்து நான் வாக்கியத்தில் பார்க்குறேன் திருக்கணிதத்தில் பார்த்து கண்டிப்பாக சொல்லக்கூடாது. ஏன்னா வரவங்க குழம்பிடுவாங்க. உங்களுக்கு எது ஈஸியோ அதை அடிச்சு விடுங்க. என்னதான் சொன்னாலும் அவன் சொல்ற இறுதி தீர்ப்பு நம்ம கிட்ட கொண்டு வர்றாங்க. அந்த ஏதாவது வாக்கியத்தில் இருந்தாலும் திருக்கணிதத்தில் இருந்தாலும் நீங்கள் பார்த்து ஆண்டவன் நினச்சி அடிங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆயிடும். சரி, இன்றைய சிறப்பு விருந்தினர் நம்ம அண்ணன் சூரிய ஜெயவேல் வந்திருக்காங்க. அவங்கள வந்து உங்கள் சார்பாக வரவேற்கிறோம்.
அண்ணன் சொன்ன மாதிரி உண்மை. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நாங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் உங்ககிட்ட எதிர்பார்க்காம தான் நாங்கள் மனசு வெறுத்து தான் இந்த ஜோதிடத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். பிரியப்பட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு வரல. வெறுத்து போய் எங்கே போனாலும் இந்த குழந்தைகளுக்கு பலன் சொல்ல தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு பார்த்து வெறுத்து போயிங்க.
நொந்து போய் வெளியே நடக்கிறத பார்த்து வெறுத்துன்னு சொல்லுங்க.
அப்புறம் ஐடியா பண்ணோம். என்ன பண்ணோம்னா, நான் திருக்கணிதத்து பிரகாரம் நான் ஜோசியம் சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர் அண்ணன் வாக்கியத்துல கில்லாடி, அதனால அண்ணனுக்கு வந்து வாக்கியத்துல ரொம்ப பிடிக்கும். இப்ப நான் என்ன நினைச்சேன்னா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டையும் சொல்லி கொடுப்போம். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குழந்தைக்கு எது பிடிக்குதோ அந்த குழந்தை சாப்பிட்டு போட்டு போகுது.
ரெண்டையும் சொல்லி
குஸ்கா வேணா குஸ்கா சாப்பிட்டு, பிரியாணி வேணா பிரியாணி சாப்பிட்டு, ஆக மொத்தத்துல அந்த குழந்தைக்கு தெரிஞ்சா சரி.
வயிறு நிறைஞ்சா சரி.
அப்போ ஜோதிட துறையில வந்து நம்ம வந்து நம்மளுடைய கருத்துக்களை மட்டும் கொடுக்காம ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு சிறப்பு விருந்தினர்கள் அப்படின்னா இந்த காசு கொடுத்துட்டு கூட்டிட்டு வர்ற விருந்தினர்கள் எங்ககிட்டலாம் கிடையாதுங்க. ஓப்பனாக சொல்லிடுறோம். மனசார மக்கள்கிட்ட திறமையை அவங்க கிட்ட இருக்கிறவங்கள தான் நாங்கள் கொண்டு வர போறோம். அந்த விஷயத்துல எழுத்து சித்தர், ஜோதிட துறையில எழுத்து சித்தர் அவர் மாதிரி எழுதுறதுக்கு நான் இன்னி வரைக்கும் ஜோதிட துறையில நான் பார்த்ததே இல்லை.
நிறைய பதிவு நல்லா இருக்கும்.
ஆமா, நீங்க ஆன்லைன் உள்ள போய் பார்த்தீங்கன்னா, ஆமா, ஒரு பாலகுமாரன் பத்திரிகையாளருக்கு பாலகுமாரனுக்கு வந்து எழுத்து சித்திரன்னு பேர் கொடுத்தாங்க.
ரொம்ப லென்த்தாலாம் இருக்கு. ஆ. பேரு ஆமா.
அதே பாணியில எனக்கு ஒரு அருமையான ஒரு மாப்பிள்ளை கிடைச்சான். சூப்பரான ஆள். நான் பார்த்துட்டே இருப்பேன், என்ன போடுறாங்க என்ன போடுறாங்க, யார் பதிவும் பார்க்க மாட்டேன். ஆனா இந்த பையனுடைய பதிவை நான் பார்ப்பேன். அவன் தான் மாப்பிள்ளை சூரிய ஜெயவேல். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் உண்மையா இருக்கும், நேர்மையா இருக்கும். அதுல எந்த கருத்து நீங்க படிச்சாலும் புத்தகத்துல இருக்கிறதா இருக்கும். இந்த கதை விடுற வேலையில அவர்கிட்ட இருக்காது. அதனாலேயே அவருக்கு வந்து நான் இந்த எழுத்து சித்தர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவருக்கு தான் கொடுக்கணும்னு இந்த பட்டத்தை அவருக்கு கொடுத்து, என்னை விட ஜோதிடத்துறையில என்னை விட நல்ல அனுபவம் மிக்கவராக இருக்கிறாரு. இவரைத்தான் எங்களுடைய முதல், எத்தனை குழந்தை பிறந்தாலும் ஒரு தாய்க்கு முதல் குழந்தை தான் எவ்வளவு முக்கியமாங்கிற மாதிரி நாங்க நடத்துற இந்த மாநாட்டுல முதல் முதல்ல சிறப்பு விருந்தினர், இது யாருமே வின் பண்ண முடியாது. நீ அவ்வளவு பெரிய ஜோசியர் வந்தாலும் முதல் சிறப்பு விருந்தினர் யாருங்க? சூரிய ஜெயவேல் ஐயா தான். அவருக்கு இந்த பெருமை, எங்களுக்கு அது பெருமை. ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு பெருமை சேர்க்கறது தான் எங்களுக்கு பிடிக்கும்னா, அவருக்கு பெருமை சேர்த்துறது எனக்கும் பிடிக்கும். அவ்வளவு பெரிய சிறப்பான ஒரு ஜோதிடர், ஜோதிட துறையில வல்லுனர். நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண ஆளுகளை ஜோதிடர் பார்த்தா என்னை விட சின்ன பையனா இருந்தா தெரிவாரு, ஆனா பயங்கர என்னை விட பிரில்லியன்ட். ஆனா அவர்கிட்ட என்ன விஷயங்கள் இருக்குங்கிறத உட்கார்ந்து அவர் சொல்றத நீங்க எழுதுங்க, கவனிங்க. அவர்கிட்ட இருந்து நீங்க என்ன கத்துக்க போறீங்க அப்படிங்கிறத குறுக்க குறுக்க கேள்வி கேட்காம அவரை பேச விட்டுருங்க. அவருக்கு பேச விட்டுருங்க. நீங்க எதுவுமே குறுக்க பேசாதீங்க, அவர் பேச விட்டுருங்க. பேச பேச உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதெல்லாம் எழுதுங்க, பிடிக்காததை ஒரு பக்கம் எழுதுங்க, சந்தேகம் இருக்கிறத ரவுண்ட் பண்ணி வைங்க. அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி அவரை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு ஒரு கௌரவிக்கிறோம். வாங்க சூரிய ஜெயவேல் ஐயா அவர்களை வாழ்த்துக்கிறோம்.
உட்காருங்க.
அனைவருக்கும் இனிய வணக்கம், காலை வணக்கம். என்னுடைய குருநாதர் வந்து சின்னாளபட்டி தங்கவேல் ஐயா தான். கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக நான் அவரிடம் ஜோதிடம் பயின்று வருகிறேன். இன்றளவும் ஜோதிடம் படிச்சுட்டு தான் இருக்கிறோம்.
போதுங்களா? போதுங்களா?
ஏன்னா அவர் வந்து உலக அளவில் பெரிய ஜீனியஸ்.
ஃபோன் ஒன்று வந்து கட் பண்ணிட்டேன்.